Kaathuvaakula Rendu Kaadhal ஹே, காத்து வாக்குல ரெண்டு காதல்.
ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிடுங்க, இல்ல ரெண்டு பேத்தையும் அள்ளிட்டு போக வேண்டியது இருக்கும்.
அப்பா, எல்லாரும் பாக்குறாங்கப்பா, உள்ள போலாம்ப்பா. வாங்க வாங்க.
போலாம், வாங்க
டேய், நீ எங்க வேணா போடா, யார வேணா பாரு, உன்னால என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது. டேய், நீ தலைகீழ நின்னாலும் உன்னோட பத்திரத்தை எங்கிட்ட இருந்து வாங்க முடியாது. உன்னால முடிஞ்சதை பாரு. படா.
அப்பா உள்ள வாங்கப்பா. இவங்கெல்லாம் ஒரு ஆளுன்னு இவங்க கிட்ட போய் பேசிட்டு இருக்கீங்க. அப்பா வாங்கப்பா.
தொலைச்சிருவேன், ஜாக்கிரதை.
இதெல்லாம் நல்லதுங்க இல்லைங்க.
அந்த ஆள் பாட்டுக்கு அடிச்சு வெளியே தள்ளிட்டு போயிட்டே இருக்காரு.
ஐயோ, நீங்களாம் நல்லா இருப்பீங்களா?
பாப்பாலாம் விட மாட்டேனே, என்ன அடிச்சு வெளியே தள்ளிட்டல, விட மாட்டேனே.
எப்படியா கிளணும்?
ஆமா, இன்னைக்கு சாம்பார் வச்சுட்டு கீரை பொரியல் பண்ணலாம்னு இருக்கேன். ஆ வா சரவணா.
வாண்ணே.
இந்தாங்க.
என்னது, என்னமோ கெஸ்ட் வீட்டுக்கு வர மாதிரி பழம்லாம் வாங்கிட்டு வந்திருக்க? இது நம்ம வீடுன்னு ஞாபகம் இருக்குல்ல?
அடிக்கடி ஞாபகப்படுத்து, இல்லனா எனக்கே அது மறந்துடும் போல.
சரி, அண்ணி எனக்காக ட்ரெஸ் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னாங்களே, எங்க அது?
ம் இந்தா.
ஐ, எனக்கு பிடிச்ச கலர். அது இருக்கட்டும், அம்மா எப்ப எனக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தாங்க? நாங்க எப்ப சண்டை போட்டோம்? நீ பாட்டுக்கு அன்னிக்கிட்ட என்னென்னமோ சொல்லி வச்சிருக்க.
ஓ, அது
ஏய் வாயாடி, அவன் இப்பதானே வந்திருக்கான், கேள்வி மேல கேள்வியா கேட்டுட்டு இருக்க. சரி போ, போய் Dress கரெக்டா இருக்கான்னு போட்டு பாரு.
சரிம்மா.
என்ன சரவணா, அங்க உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே? நீயும் ஈஸ்வரியும் சந்தோஷமா தானே இருக்கீங்க?
என்னம்மா திடீர்னு இப்படி கேக்குறீங்க?
இல்ல சரவணா, நம்ம வீட்ல நடக்காத ஒரு விஷயத்த பத்தி ஈஸ்வரி கிட்ட பொய் சொல்லிருக்கியே, அதான்ப்பா கேட்டேன். நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்தீங்கன்னா நீ பொய் சொல்ல வேண்டி இருக்காது. அப்படி பொய் சொல்லியிருக்கேன்னா கண்டிப்பா அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும்ல, அதான் கேட்டேன். உங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லையே? நீ என்கிட்ட ஏதாவது மறைக்கிறியா சரவணா?
சொல்லுப்பா.
சேச்சே, அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. நான் அவகிட்ட என்னத்தை மறைக்க போறேன்?
அப்ப எதுக்காக அந்த பொய்? நீ அமைதியா இருக்கிறத பார்த்தா உன் அம்மா கிட்ட இருந்து நீ எதையோ மறைக்கிற மாதிரி தெரியுது.
அம்மா, நான் எதையும் மறைக்கலம்மா. வேலை விஷயமா ஒருத்தர்கிட்ட கோவமா பேசிட்டு இருந்தேன். அப்பன்னு பார்த்து ஈஸ்வரி வந்துட்டா. அதெல்லாம் அவகிட்ட சொல்லிட்டு இருக்க வேண்டாமேன்னு அப்படி மாத்தி சொன்னம்மா. மற்றபடி சீரியஸா எதுவும் இல்லைம்மா, விடுங்க.
சரிப்பா. என்னடா அம்மா நம்மள சந்தேகப்பட்டு கேள்வி மேல கேள்வி கேக்குறாங்கன்னு நினைக்காத. நீ எவ்வளவு நல்லவன்னு எல்லாரையும் விட எனக்கு தான் தெரியும். ஏன்னா நான் உன்னோட அம்மா. ஆனா ஈஸ்வரி அப்படி இல்ல. அவ இன்னைக்கு வந்தவ. உன் மேல எந்த சூழ்நிலையிலயும் அவளுக்கு சந்தேகம் வந்துடக்கூடாது. அப்படி வந்தா அது உங்க வாழ்க்கைக்கு தான் பிரச்சனை. என்ன நடந்தாலும் சரி, எப்பவும் ஈஸ்வரி கிட்ட உண்மைய மட்டுமே சொல்லி பழகிக்கோ. உண்மைய சொல்றதுக்கு பயந்து நீ ஒரு பொய்ய சொன்னா அதை காப்பாத்திக்க நீ ஒவ்வொரு முறையும் பயப்படுற மாதிரி ஆயிடும். கஷ்டப்படுத்துற உண்மையை விட காயப்படுத்தாத பொய் எவ்வளவோ மேலுன்னு சொல்லுவாங்க. ஆனா எனக்கு அதுல சுத்தமா நம்பிக்கையே இல்ல. என்னைக்குமே பொய் பொய் தான், உண்மை உண்மைதான். உண்மை வேப்பலைக்கு சமம், கசந்தாலும் அது மருந்துதான். ஆனா பொய் விஷத்துக்கு சமம். ஒரு சொட்டு கலந்தாலும் மொத்தமும் பாழாயிடும். அது உயிரா இருந்தாலும் சரி, உறவா இருந்தாலும் சரி. இதுக்கப்புறம் நீ எதுக்காகவும் ஈஸ்வரி கிட்ட பொய் சொல்லக்கூடாது, புரிஞ்சுதா?
ம்,
அப்படி நீ ஈஸ்வரியை ஏமாத்திட்டேன்னு ஒரு பேர் வந்தா நான் உன்னை இவ்ளோ தூரம் வளர்த்ததுக்கு அர்த்தம் இல்லாம போயிடும் சரவணா. இந்த அம்மாவை யாரும் குறை சொல்ற நிலைமைக்கு கொண்டு வந்துடாத.
சரிம்மா.
சரிப்பா, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
ம்.
அப்பா, நீங்க தேவையில்லாம டென்ஷன் ஆகாதீங்கப்பா. முதல்ல இந்த தண்ணியை குடிங்க. குடிங்கப்பா. ம்.
நீங்க அந்த ஆளை சும்மா விட்டுருக்க கூடாதுங்க. நாலு அடி சேர்த்து அடிச்சிருக்கணும். என்ன திமிரு இருந்தா வாங்கின கடனை கழிச்சுட்டேன் பத்திரத்தை குடுன்னு நெஞ்ச நிமித்திட்டு நிப்பான். என் மகனுங்க வரட்டும், அவனை உண்டுலன்னு பண்ணிடுறேன்.
அடிங்க.
ஏன் இது வரைக்கும் அவனுக்கு செஞ்சது போதில்லையா உனக்கு?
அப்பா,
இதுல நீ வேற தூண்டி விடுற துடிச்சுக்கிட்டு இருக்க, அறிவு இல்லையாடி உனக்கு? இந்த பிரச்சனைக்கு மூல காரணம் அந்த முட்டா பயலுங்க தான். வசூலுக்கு போன இடத்துல அவனுங்க தேவையில்லாத வார்த்தையை விட்டதுனால தான் கண்டவெல்லாம் வீட்டு படியேறி வந்து பேசிட்டு போறான். என்னடி பிள்ளைங்களை வளர்த்து வச்சிருக்க? காசு கொடுக்கலன்னா அந்த வீட்டு பொம்பளைங்களை தூக்கிடுவாங்களா? ஆ? நல்ல குடும்பத்தில் பிறந்த எவனாவது இப்படி சொல்லுவானாடி?
ஏங்க, அவனுங்க இப்படிலாம் செய்யற ஆள் இல்லைங்க. ஏதோ மிரட்டினா பயந்துகிட்டு காசை கொடுத்துருவாங்கன்னு பேசியிருப்பானுங்கங்க.
இத பாரு, அவனுங்க செஞ்சதை நியாயப்படுத்திட்டு இருந்தா கட்டினா பொண்டாட்டின்னு கூட பார்க்க மாட்டேன், கழுத்தை வச்சு கொண்டுருவான்.
அப்பா,
டேய், இத்தனை வருஷமா என்கிட்ட வாங்கின காசை அத்தனை பேர் திருப்பி கொடுக்குறானுங்கன்னா அது என் பேர்ல இருக்கிற பயத்தினால இல்லை, இந்த ஊர்ல நான் சம்பாதிச்சு வச்சிருக்கிற மரியாதை தான் காரணம். அத நீ முதல்ல புரிஞ்சுக்கோ. ஐயோ, இவங்கிட்டலாம் பணம் வாங்கினா நம்மளை கேவலப்படுத்திடுவான்னு இந்த ஊர் நினைக்க ஆரம்பிச்சது. இந்த வட்டி தொழில நம்மளால பண்ண முடியாது. உன் பிள்ளைங்க ரெண்டு பேரும் அதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. ஏ தங்கம், அவங்கள போனை போட்டு வர சொல்லு. இன்னைக்கு இருக்கு அவனுக்கு. போனை போடுன்னு.
சரிப்பா சரிப்பா.
தண்டபாணி,
என்ன சார் விஷயம்? எதுக்கு வந்திருக்கீங்க?
உங்களை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போக வந்திருக்கேன்.
அப்பா,
வந்து வண்டியில இருங்க, போலாம்.
எதுக்கு சார்? நான் என்ன செஞ்சேன்?
எல்லாத்தையும் வீட்டில் வச்சு சொல்லிட்டு இருக்க முடியாது. எதுவாக இருந்தாலும் ஸ்டேஷன்ல வச்சு பேசிக்கிங்க. வாங்க.
என்னன்னு விவரமா சொல்லுங்க.
யோ கான்ஸ்டபிள், கூட்டு வாயா.
ஒரு நிமிஷம் சார். என்ன காரணம்னு சொல்லாம எப்படி நீங்க எங்க அப்பாவை அரெஸ்ட் பண்ணலாம்? சட்டப்படி நீங்க எதுக்கு அரெஸ்ட் பண்றீங்கன்னு எங்களுக்கு சொல்லியே ஆகணும். அப்படி இல்லைன்னா வாரண்ட் எங்க கிட்ட காமிங்க, நாங்க வரோம்.
ஓ, பண்றதெல்லாம் பண்ணிட்டு சட்டம் வேற பேசுறீங்களா? உங்க அப்பாவால அநியாயமா ரெண்டு பேர் செத்து பொணமாயிருப்பாங்க.
டேய், அந்த அண்ணன் சொன்ன மேட்ரு இதான் போல. கவர் பண்ணு, கவர் பண்ணு.
டேய் சீக்கிரமா போய் எடுப்போ.
யோ, அறிவில்லையா உங்களுக்கு? ஸ்டேஷனுக்கு முன்னாடி நின்று என்ன வேலை பண்றீங்க?
எங்களை சாக விடுங்க சார், நாங்க செத்து போறோம்
யோ, சாகிறது உங்களுக்கு வேற இடம் கிடைக்கல? யோ கான்ஸ்டபிள், இவங்க ரெண்டு பேரையும் உள்ள தூக்கி போட்டு பப்ளிக் நியூசன்ஸ் கேஸ போடியா.
சார். போடுங்க சார், உள்ள தூக்கி போட்டு கேச போட்டு தூக்கல மாட்டி எங்களை சாவடிங்க சார். இதுக்கு மேல வாழ்த்து நாங்க என்ன சார் பண்ண போறோம்
முதல்ல உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லியா.
சார்? இந்த ஊர் பெரிய மனுஷன் தண்டபாணி கிட்ட அவசரத்துக்கு வட்டிக்கு பணம் வாங்கணும் சார். சரியாதான் சார் மாசம் மாசம் வட்டி கட்டிக்கிட்டு இருந்தேன். ஒரு ரெண்டு மாசம் குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு பணம் கட்ட முடியல சார். அதுக்காக அவங்க பசங்க ரெண்டு பேரும் என் வீட்டுக்கு வந்து நான் இல்லாத நேரத்துல குழந்தைகிட்ட கெட்ட கெட்ட வார்த்தைகள்ல கேவலமா பேசிட்டாங்க சார். ஊரு சனமா கூடி நின்று பார்த்து ஒரே கேவலமா போச்சு சார். அதிகமான வட்டின்னு தெரிஞ்சும் வேற வழி இல்லாம வாங்கிட்டோம். இது வரைக்கும் நாள் தவறாம வட்டி கட்டிக்கிட்டு வந்தோம். ஒழுங்கா வட்டி கட்டலனா பொண்ணு மேல கை வைப்பேன்னு சொல்றானுங்க சார். கொஞ்சம் அவகாசம் கொடுங்க, எப்படியாவது பணத்தை திருப்பி கொடுத்துருவேன்னு நியாயம் கேட்டு அவர் வீட்டுக்கு போனதுக்கு அந்த தண்டபாணி எங்களை அடிச்சு வீட்டை பிடிக்கிறவேன்னு மிரட்டுறாரு சார். இனி நாங்க என்ன பண்ண முடியும்? தயவு செஞ்சு எங்களை நிம்மதியா சாகவாது விடுங்க சார், சாகவாது விடுங்க.
என்ன சார் நடக்குது? ஒரு வட்டி தரலைன்றதுக்காக ஒரு குடும்பத்தை அசிங்கப்படுத்தி மிரட்டி தற்கொலைக்கு போற அளவுக்கு தூண்டி இருக்காங்க. நீங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நடவடிக்கை எடுங்க சார்.
உடனுக்குடனே ஆக்ஷன் எடுங்க சார்.
போலீஸ் என்ன செய்யணும்னு நீங்க யாரும் சொல்ல வேண்டாம். முதல்ல எல்லாரும் கலைஞ்சு போங்க. அவங்க மேல கண்டிப்பா ஆக்ஷன் எடுப்போம். போங்க கான்ஸ்டபிள், இவங்களை உள்ள கூட்டிட்டு போங்க.
Yes sir. Okay sir.
போயா உள்ள
போமா.
வட்டி தொழிலுங்கிற பேர்ல இவ்வளவு அநியாயம் பண்றாங்களே, இதை கேட்க யாருமே இல்லையா?
போ,
ஏப்பா பிரஸ், உங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லையா? போங்கப்பா.
சார், ஒரு விஷயம் நடந்தா அதை கவர் பண்றது எங்க வேலை சார். அதை எப்படி நீங்க தடுப்பீங்க?
அதான் ஆக்ஷன் எடுக்கிறோன்னு சொல்லியிருக்கோம்ல, போங்கப்பா.
போங்க தம்பி. இப்போ என்ன சார் பண்றது? இவன் சொல்ற தண்டபாணி ஊர்ல கொஞ்சம் செல்வாக்கான ஆள் தான்.
யோ, அதெல்லாம் நீ பார்க்க முடியாதியா, மீடியா வரைக்கும் போயிருச்சு. அவர் பசங்க வீட்டுக்கு போய் பொண்ணை தூக்குவேன்னு மிரட்டியிருக்கானுங்க. அரெஸ்ட் பண்ண வேண்டியதுதான். முதல்ல ஜீப் எடுக்க சொல்லு.
ஓகே சார்.
அதுக்கு தான் நான் இப்போ அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன். போதுமா? எதுக்கு அரெஸ்ட் பண்றோன்னு இப்போ தெரிஞ்சிட்டீங்களா? வாங்க, வந்து வண்டியில இருங்க.
இருங்க சார், நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இங்க எதுவும் நடக்கல. அவன் ஒன்றும் வட்டி கட்ட டைம் கேட்டெல்லாம் இங்க வரல. கடனையே கழிச்சு விடுங்கன்னு சொல்றதுக்கு தான் இங்க வந்தான். அதனால தான் நான் கோவப்பட்டேன்.
சார், இந்த ஊர்ல நீங்க கொஞ்சம் பெரிய ஆளு.
அதனால தான் நான் உங்ககிட்ட சாஃப்டாக பேசிக்கிட்டு இருக்கேன். இதே வேற ஒருத்தராக இருந்திருந்தா வேற மாதிரி டீல் பண்ணியிருப்பேன். சம்மந்தப்பட்டவங்க ஸ்டேஷன் வாசல்ல நின்று தற்கொலை முயற்சி பண்ணியிருக்காங்க. மீடியா அதை கவர் பண்ணி லோக்கல் சேனல்ல நியூஸாக வந்துருச்சு. இதுக்கு மேலே என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. உங்கள் வீட்டுக்கு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களும் நீங்கள் அந்த ஆளை அடிச்சதை பார்த்துருக்காங்க. இதுக்கு மேலேயும் நான் ஆக்ஷன் எடுக்கலைன்னா என் வேலைக்கு தான் பிரச்சனை. வந்து வண்டியில் இருங்க.
சார், அவங்க பொய் சொல்றாங்க சார். வேணும்னே சூசைட் பண்ணிக்கிற மாதிரி அவங்க டிராமா பண்ணிருக்காங்க. நாங்க அவங்கள எதுவுமே பண்ணல சார்.
ஆமாம்மா, நிறுத்துமா. உங்கள் அண்ணனுங்களை பற்றி எனக்கும் தெரியும். அவனுக்கு ஒன்றும் சாதாரண ஆளுங்க கிடையாது. ஃபைனான்ஸ் பண்ணுறோன்ற பேரில் ஊருக்குள்ள கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு அவனுக்கு திரியிறானுங்களா? ஏதோ இது வரைக்கும் பெருசாக கம்ப்ளைண்ட் எதுவும் வரல, நானும் கண்டுக்காம விட்டுட்டேன். ஆனால் இப்போ ஒரு குடும்பத்தையே தற்கொலை பண்ணுற அளவுக்கு கொண்டு போய் விட்டுருக்கானுங்க. இதுக்கு மேலேயும் ஆக்ஷன் எடுக்காம இருக்க முடியாது. யோ கான்ஸ்டபிள், முதல்ல இவரை கொண்டு போய் வண்டியில் ஏற்று. அவனுக்கு தன்னால் ஸ்டேஷனுக்கு வந்துருவானுங்க.
அப்பா,
நாங்கள் எங்கள் கடமையை தான் பண்ணுறோம். வேணும்னா லாயரை வச்சு மேற்கொண்டு என்ன பண்ணணுமோ அதை நீங்கள் பண்ணிக்கங்க. இதுக்கு மேலே நான் விளக்கம் சொல்ல முடியாது. யோ கூட்டு வாங்கய்யா.
வாங்க.
அப்பா.
ம்
என்னங்க?
தங்கம், நீ எதுக்கும் பயப்படாத, அப்பாவுக்கு ஒன்றும் ஆகாது. முதல்ல அவனுக்கு ஃபோன் பண்ணி ஸ்டேஷனுக்கு வர சொல்லு.
சரிப்பா.
இதெல்லாம் இவருக்கு தேவையா?
ஐயோ, உங்க அப்பாவை போலீஸ் கூட்டிட்டு போறாங்களே, என்னடி இது? ஈஸ்வரி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
மா, வா உள்ள போலாம். வா போலாம். வா.
ஐயோ ஈஸ்வரி, எனக்கு படபடன்னு வருதுடி.
ஆ, நீ முதல்ல உட்காருமா, உட்காரு.
அண்ணே, விஷயம் கேள்விப்பட்டியா? அப்பா அரெஸ்ட் பண்ணிட்டாங்கண்ணே.
என்ன சொல்ற? எதுக்கு?
ஆமாண்ணே, நம்ம இந்த வடிவேலு வீட்டில் போய் வட்டி காசு கொடுன்னு மிரட்டினோம்ல, அது பிரச்சனை ஆகி போச்சு. அதுக்காக அப்பாவை அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிட்டாங்க.
உன் அண்ணனுங்களுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லுடி, சீக்கிரம்.
நான் பண்றேன் இருமா. போன் எங்க வச்சேன்னு தெரியலையே. ஆ,
ஈஸ்வரி தாண்டா.
ஏய் இது அட்டன் பண்ணிடாத,
என்ன ஆச்சுடி?
ரிங் போயிட்டு இருக்குமா? இருமா.
சைலண்ட்ல போடு.
ஏன்டா போன் எடுக்க வேணாம்னு சொல்ற?
ஈஸ்வரி எப்படியும் நம்ம ஸ்டேஷனுக்கு போய் அப்பாவை வெளியில் கொண்டு வர சொல்கிறதுக்கு தான் ஃபோன் அடிப்பா. ஆனால் இப்போ நம்ம அங்கே போனோம்னா கண்டிப்பாக நம்மளையும் தூக்கி உள்ள வச்சிருவான். ஏற்கனவே அந்த இன்ஸ்பெக்டரு நம்ம மேலே கடுப்பில் தான் இருக்கான். சரியான மேட்டரில் நம்ம மாட்டோன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்போ நம்ம போனோம் சும்மா விட மாட்டான். உனக்கு ஞாபகம் இல்லை, செல்வம் கான்ட்ராக்ட் விஷயத்தில் நம்ம உள்ளே பூந்து பஞ்சாயத்து பண்ணோம்ல, அந்த இன்ஸ்பெக்டர் செம்ம கோபத்தில் இருக்கான். அதுக்கே நம்மளை செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். இதில் மாட்டினா நம்மளை சும்மா விடுவானா?
மனோ அந்த போனை எடுக்க மாட்டேங்குதுமா.
சரி, துரைக்கு போன போட்டு விஷயத்த சொல்லுடி.
ஆ
ஈஸ்வரி தான்.
நீ சொன்ன மாதிரி நம்ம மாட்டினா அந்த இன்ஸ்பெக்டர் கண்டிப்பா நம்மள சும்மா விட மாட்டான்.
ம்
ஆனா அப்பா என்னடா பண்றது?
அண்ணே, அவர் அவனுங்களால ஒன்றும் பண்ண முடியாதுண்ணே. எப்படியாவது அவரோட இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி இந்த விஷயத்தை காம்ப்ரமைஸ் பேசி வெளியில் வந்துடுவாருண்ணே. அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போதைக்கு நாம் அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட சிக்காமல் இருக்கணும், அதான் முக்கியம். முதல்ல நீ ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணு, வா போலாம்.
மா, ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப் ஆயிருக்குமா?
ஐயோ, என்னடி சொல்ற?
எவ்வளவு நேரம் ரிங் போயிட்டு தாம்மா இருந்துச்சு.
ஐயோ கடவுளே, இப்ப நான் என்ன செய்வேன்? என் புருஷனை போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டாங்களே, அவரை நான் எப்படி காப்பாத்துவேன்?
மா, ஃபர்ஸ்ட் நீ புலம்புறதை நிறுத்துமா. ஏங்க ஏங்க ஏங்க
அத்தா என்னாச்சு?
மாப்பிள்ள, எந்த தப்பும் செய்யாம உங்க மாமாவை போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டாங்க. அவரை எப்படியாவது காப்பாத்துங்க மாப்பிள்ள.
அத்தா நீங்க அழாதீங்க. ஈஸ்வரி, முதல்ல என்ன நடந்துச்சு அத சொல்லு.
அப்பா, அண்ணனுங்களுக்கு ஃபோன் பண்ணா எடுக்கவே இல்லைங்க. ரெண்டு பேரும் போன் ஆஃப் பண்ணி வச்சிருக்கானுங்க. அந்த புருஷனும் பொண்டாட்டியும் இங்க வந்து பேசின விஷயமே வேற. ஆனா போலீஸ் கிட்ட அப்படியே வேற ஒரு கதையை சொல்லிருக்காங்க. பிளான் பண்ணி போய் சொல்லி அப்பா இதுல சிக்க வச்சுட்டாங்க.
சரி சரி, அழாதீங்க. யாரு
தெரியலங்க.
பேசு?
ஹலோ,
போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து நான் ஏட்டு பூபதி பேசுகிறேம்மா.
ஆ சொல்லுங்க சார். ஸ்டேஷன்ல இருந்து பேசுறாங்க.
ஸ்பீக்கரில் போடு, ஸ்பீக்கரில் போடு.
அம்மாடி, அப்பா எனக்கு நல்ல பழக்கம்தான். விஷயம் ரொம்ப சீரியஸாக இருக்குமா. இன்றைக்கே எஃப்ஐஆர் போட்டு அவரை உள்ளே வைக்கணும்னு இன்ஸ்பெக்டர் ஒரு முடிவோடு இருக்காருமா. அவர் மேலே கேஸ் போடாமல் விட மாட்டாங்க போல இருக்கு. போதா குறைக்கு உங்கள் அண்ணன்களுக்கும் இன்ஸ்பெக்டருக்கும் ஆகாது போல இருக்கு. அந்த கடுப்பையும் அந்த இன்ஸ்பெக்டர் உங்கள் அப்பா மேலே காட்டுறாங்கம்மா. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, எஃப்ஐஆர் போட்டுட்டா கண்டிப்பாக ரிமாண்ட் பண்ணிடுவாங்க. சனி ஞாயிறு லீவு, அப்புறம் திங்கள் செவ்வாய் கவர்மெண்ட் ஹாலிடே, அப்புறம் அஞ்சு நாளைக்கும் அவர் கஸ்டடியில் இருக்கிற மாதிரி ஆயிரும்.
எங்க
ஏதாவது செஞ்சு அவரை கூட்டிட்டு போகிற வழியை பாருங்க, விட்டுறாதீங்க. என்னால் சொல்ல முடிஞ்சதை சொல்லிட்டேன்.
என்னடி சொல்றாங்க? என் புருஷனை ஜெயில போட போறாங்களா? ஐயோ
அத்தை இருங்க, நீங்க பயப்படாதீங்க, அதெல்லாம் எதுவும் ஆகாது.
இல்ல மாப்ள, ஒரு நாள் கூட நான் அவரை தனியா விட்டதில்ல. அவருக்கு ஏற்கனவே பிபி சுகர் எல்லாமே இருக்கு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாப்ள. அவர் உயிருக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் என்ன செய்வேன்? அவரை எப்படியாவது காப்பாத்துங்க மாப்ள.
ம், அழாதீங்க அத்தை.
எங்க இப்ப என்னங்க பண்றது?
ஈஸ்வரி, ஃபோன் வர்றதுக்கு முன்னாடி நீ ஏதோ சொல்லிட்டு இருந்தியே.
ஆ என்ன சொன்ன?
அதான் அந்த புருஷனும் பொண்டாட்டியும் இங்க வந்ததை பத்தி சொல்லிட்டு இருந்தல்ல?
ஆ ஆமாங்க, அவங்க இங்க வந்து கடனை அடைக்காம பத்திரத்தை திருப்பி கொடுங்கன்னு தான் கேட்டாங்க. ஆனா போலீஸ்ல கடனை கொடுக்க டைம் கேட்டோம், முடியாதுன்னு அப்பா அவங்கள அடிச்சுதா போய் சொல்லிருக்காங்க. இப்ப எப்படிங்க அப்பாவை வெளியே கொண்டு வர போறோம்?
கொண்டு வந்துடலாம், நீங்க பயப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்.
எப்படிங்க முடியும்?
நான் தான் சொல்றேன்ல, நான் பாத்துக்கிறேன். அத்தை, மாமாவை கூட்டிட்டு வர வேண்டியது என் பொறுப்பு, தைரியமா இருங்க. ஈஸ்வரி பாத்துக்கோ.